அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். துஆ பிரார்த்தனை புரிந்து இன்றைய இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய ரியால்தீன் நிஸ்மாவுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஹைரல் ஜஸா. அதனைத் தொடர்ந்து T.s கல்வி நிலையத்தினுடைய கீதம்.
T.s அரபு கல்லூரி, தீந்தமிழ் நிறைந்திட்ட கல்லூரி, திருமறையோதிடும் கல்லூரி, தீனை பரப்பிடும் கல்லூரி, வாழ வைத்த குளத்தினிலே வளர்ந்து நிற்கும் கல்லூரி, அரபுடன் சிங்களம் தமிழ் மொழியும் ஆங்கிலமோங்கிடும் கல்லூரி, இறைவன் தந்த மறையினிலே இம்மை மறுமை கல்விதனை இனிதே வழங்கிடும் கல்லூரி, இது எங்கள் அரபு கல்லூரி. அல் குர்ஆனுடன் தஜ்வீதும் அழகிய நபி வழிகாட்டல்களும் அன்புடன் தந்தே அரவணைக்கும் அடடா இது எங்கள் கல்லூரி. ஆண்டியா புளியங்குளமன்றி அழகிய புதுக்குளம் வாழ வைத்த குளம் என்னும் ஊர்களின் சொத்தெனவே குன்றென நிமிர்ந்திடும் கல்லூரி. அன்பால் நிறைந்திடும் ஆசிரியர் ஆர்வமுடன் வரும் மாணவர்கள் பண்பால் நிறைந்திடும் கல்லூரி, படைத்தவன் தந்திட்ட கல்லூரி. தென்னை வாழை சென்னல் பலா தேமாமரங்களும் செழித்தோங்கும் வயல்வெளி குளமுடன் அருவிகளும் வளம் பெருகும் எங்கள் கல்லூரி. பால் தயிர் செந்தேன் நெய்யெனவே பாங்காய் நிறைந்திடும் கல்லூரி. வாழிய வாழிய வாழியவே வளமிகு நலமுடன் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே வளமிகு நலமுடன் வாழியவே, வளமிகு நலமுடன் வாழியவே.
ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ கைரல் ஜஸா.
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை. தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.